நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை காரக்குழம்பு. பிரண்டை குழம்புக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போமா? பிரண்டை 20 ரூபா கட்டு எடுத்து வாங்கி அது நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய பூண்டு 2 பூண்டு பல்ல எடுத்து உரித்து வச்சுருக்கோம். ஒரு 150 பூண்டு இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 150 எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொஞ்சம். குழம்பு செய்யறதுக்கு வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், 2 எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், மஞ்சள் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், தாளிக்கிறதுக்கு குழம்பு வடவம்னு சொல்லுவோம் இல்லையா, வடவம், பெருங்காயம் ஒரு சிறு துண்டு, செய்யறதுக்கு நல்லெண்ணெய், தேவையான அளவு உப்பு. வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். பிரண்டை குழம்பு செய்யறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அதில் எண்ணெய் விடுறோம். மிளகும் ஜீரகத்தையும் ஒன்றா வறுத்து எடுத்துக்கிறோம். அதோடய நம்ம இந்த பெருங்காயத்தையும் போட்டுக்கிறோம். வெங்காயமும் பூண்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சம் போட்டு முன்னாடி வதக்கி எடுத்துக்கிறோம். வெங்காயத்தையும் பூண்டையும் எடுத்துடுறோம். வெந்தயத்தையும் பொரித்து எடுத்துடுறோம். வெந்தயம் பொரிஞ்சிடுது, நம்ம வெந்தயத்தை எடுத்துடலாம். இப்போ பிரண்டையை போடுறோம். பிரண்டை வதங்கிறதுக்கு நல்லெண்ணெய் விடுறோம். பிரண்டை வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு பிரண்டையை நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினா தான் அந்த அரிப்புத்தன்மை அதெல்லாம் போகும். கலர் பச்சை கலர் மாறி வந்துடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இதை ஆற விட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம். பிரண்டையை இந்த பதத்துக்கு அரைச்சிட்டோம். இதோட பெருங்காயத்தையும் வெந்தயத்தையும் போட்டு அரைச்சிட்டோம். இப்போது இந்த வதக்கி வச்சுருந்தோம்ல மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் இதில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வரோம். நம்ம பிரண்டை குழம்புக்கு அடுப்பில் ஒரு மண் பாத்திரம் போட்டோம். எண்ணெய் விடுறோம்.
எண்ணெய் காஞ்சி வரவும் வடகம் போடுறோம். வடகம் பொரிஞ்சிடுது. இப்போது நம்ம பூண்டு சேர்க்குறோம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். இப்போ மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இப்போது குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். உப்பை சேர்த்துட்டு நம்ம பிரண்டை அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இப்போ இதில் சேர்க்குறோம். இப்போ கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்க்குறோம். நம்ம புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ புளி தண்ணியும் சேர்க்குறோம். அதில் பிரண்டை குழம்பு ரொம்ப உடம்புக்கு நல்லது. கை கால் வலி, இடுப்பு வலி, தசை வலி எல்லாத்துக்குமே இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது செஞ்சு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம்னா 15 நாள் வரைக்கும், ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா கொதித்து வரவும் சுண்டி வரவும் நிறுத்திட வேண்டியதுதான். இதில் காய் வேணுனாலும் முருங்கைக்காய், அவரைக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம பிரண்டை குழம்பு கொதி வந்துடுது. இந்த பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தாலே குழம்பு நல்லா கொதித்து வந்துடுது. இனிமேல் கொதிக்கணும்னு தேவையில்லை. நம்ம பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த குழம்பு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பொங்கல், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் வச்சுட்டு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும். நம்ம வந்து இதை அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிட்டோம்னா 30 நாள் வரைக்கும் கூட இது நல்லாயிருக்கும், வீணாக போகாது. எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.